இவங்க திமுக அந்த நாட்டில் சரியில்லைன்னு சொல்லிட்டு யாரை கொண்டு வர ட்ரை பண்றாரு ஆதவ் அர்ஜுனா? விஜயை தான் கொண்டு வர ட்ரை பண்றாரு. விஜய் மேடையில உட்கார்ந்துருக்கிறத பாக்குறீங்களா? யாராவது கருத்தியல் ரீதியா நீதிபதி சந்துருவோ யாரோ பேசும்போது அவர் முகத்துல ஒரு புன்னகையோ ஒரு ஒரு உள்வாங்குதலோ இல்லது அதுல இருந்து ஒரு பூர்வத்தை உயர்த்தி இப்படியா எதுவுமே இருக்காது பாருங்க விஜய்கிட்ட. நம்ம கொடுத்த ஸ்கிரிப்ட் கரெக்டாக இருக்கணும், மனப்பாடம் பண்ணிட்டு இருக்கணுங்கிற மாதிரி தான் உட்காந்துருக்காரு. அவருக்கு அம்பேத்கரும் தெரியாது, பெரியாரும் தெரியாது, சமூக நீதியும் தெரியாது.
இல்ல, அப்படி ஒருத்தர் பெரியார பேச வர்றாரு, அம்பேத்கரை பேச வர்றாருன்னா அது நல்ல விஷயம் தானே?
அப்ப பெரியார் இத்தை இத்தனை நாள் பேசினவெல்லாம் உங்களுக்கு த்ரிஷா சமந்தாவோட கால் ஷீட் முடிச்சுட்டு வர்றவங்க தான் பெரியாரை பேச தகுதியானவங்களா? தெரியாம கேட்கிறேன். நான் நடி அதான் கேட்கிறேன்.
இல்ல, ஏன் அவங்க பேசக்கூடாதா?
நீங்க எல்லாமே ஆரம்ப நிலையில இருக்கிறவங்க. விஜய்க்கு வந்து பணம் இருக்கு, அதானே நீங்க ஆதரிக்கிறதுக்கான இப்ப காரணம் என்ன? பணம் இருக்கு, செல்வாக்கு இருக்கு, ஃபேஸ் வேல்யூ இருக்கு. இதை தவிர்த்து அவர் என்ன பெரியார் படிச்சவரா? ஆனைமுத்துவ தெரியுமா அவருக்கு? பெரியார் திடல்ல போனா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பெரியார் சிலை கம்பீரமா வச்சிருக்கிறாங்க. பெரியார் திடலோட அடையாளம் அந்த சிலை கிடையாது. பெரியார் திடலோட அடையாளம் உள்ள இருக்கு. அதுவே அவருக்கு தெரியல.